ஒத்தக்கால் மண்டபம் அருகே கண்டெய்னர் லாரி மீது மோதிய விபத்தில் கார் தீப்பிடித்து எரிந்தது. kovai அடுத்த ஒத்தக்கால் மண்டபம் அருகே பாலத்தின் மீது சென்ற கார் முன்னால் சென்ற கண்டெய்னர் லாரியின் பின்புறம் மோதி தீப்பிடித்தது. இந்த விபத்தில் காரில் சென்ற நான்கு இளைஞர்களும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். kovai பொள்ளாச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஒத்தக்கால் மண்டபம் அருகே கோவையிலிருந்து பொள்ளாச்சி நோக்கி கார் ஒன்று சென்று கொண்டிருந்தது. ஒத்தக்கால் மண்டபம் மேம்பாலத்தின் மேலே கார் சென்று கொண்டிருந்தபோது எதிர்பாராத விதமாக முன்னால் சென்ற கண்டெய்னர் லாரி திடீரென பிரேக் பிடித்ததால் பின்னால் சென்ற கார் லாரியின் பின்பக்கமாக மோதியது. மோதிய வேகத்தில் உடனடியாக கார் தீ பிடித்ததை கண்ட இளைஞர்கள் நால்வரும் உடனடியாக காரில் இருந்து இறங்கி கிணத்துக்கடவு தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் உடனடியாக அங்கு வந்த தீயணைப்பு துறையினர் தீயில் எரிந்து கொண்டிருந்த வாகனத்தை தண்ணீரை பீச்சி அடித்து அணைத்தனர். இதுகுறித்த தகவலின் பேரில் செட்டிப்பாளையம் காவல்துறையினர் விபத்தை ஏற்படுத்தி நிற்காமல் சென்ற கண்டெய்னர் லாரியை சிசிடிவி கேமரா உதவியுடன் தேடி வருகின்றனர். இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக காரில் இருந்த நான்கு இளைஞர்கள் உயிர் தப்பினர். இவர்கள் கோவையில் உள்ள டைடல் பார்க்கில் வேலை செய்து வருவதாகவும் கோவையிலிருந்து வால்பாறைக்கு சுற்றுலா சென்றதாகவும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவத்தின் காரணமாக பொள்ளாச்சி kovai இடையேயான நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.